பண்ணணுமா? அதுக்கு முன்னாடி அந்த சொத்து சிக்கல் தீர்க்கணுமா? அதுக்கு முன்னாடி நாயை பிடிச்சு கொடுக்கணுமா? அதான் நாயெல்லாம் எந்த விதத்திலும் சேதாரம் இல்ல, தோட்டத்துக்குள்ளார கட்டி போட்டு வச்சுக்கிறாங்க. கட்ட அவுத்தா கட்ட தெரிஞ்சு வந்துரு, புரிஞ்சுதா? அவுத்தா விட்டுரும் போ, ஒண்ணு பயப்பட வேண்டாம். அது மாதிரி வருமான ரீதியா கொஞ்சம் கண்ணு கருத்து மாதிரி அதெல்லாம் தஞ்சை மாதிரி அரசாங்க ரீதியா ஒரு கையெழுத்து ஆகணும், செயின் போடணும், சங்கிலி போடணும், உண்டா இல்லையா? அதெல்லாம் போட்டுடலாம். அதெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுமோ இல்லையா? ஆனா ஜெயிச்சே போடணும். போதுமா? வச்சுக்கோ, தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. அடியா நான் இருக்கிறேன், புரிஞ்சுதா? இது நாள் வரைக்கும் நீ நம்பி நம்பி ஏமாந்து போயிட்ட. இன்னைக்கு கைப்பற்றிட்டா உஷாரா இருந்துக்குவியா? மறுபடியும் அந்த தப்பு நடக்கூடாது. சரி, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்து நிக்கிற 72 மணி நேரத்துல ஒரு மாற்றம் தரப்போ. சொல்றது புரியுதா புரியலையா? இந்த அப்படி போ வரப்போ தொழிலே அலங்கார தொழிலே அட போட்டி போக இன்னைக்கு கொஞ்சம் சோதனை நடக்குது. இந்த சோதனைக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? அதெல்லாம் ஒண்ணு பயப்பட வேண்டாம். தொழிலை பெருக்கி போடலாம், செல்வாக்கையும் பெருக்கி போடலாம். ஒன்னாளுக்கு கல்யாண காரியத்துக்கு முதல் உத்தரவு கேட்கிற உண்டா இல்லையா? கல்யாண காரியம் வேணுமா வேலை வேணுமா?
வேலை வேணும் சாமி.
அரசாங்க உத்தியோகம் கேட்டுட்டு நிக்குது, உண்டா இல்லையா? அது அரசாங்கத்தில் ஆகிற போது ஒன்றரை பொண்ணாளுக்கு முதல் காரியம் போதுமா? கல்யாணத்துக்கு கொஞ்சம் போற, ஏன் அவசரப்படுற?
சாமி.
பண்ணியாகணுமா?
அப்படி இல்லை சாமி, நீங்கள் சொன்னால் சரி.
இது கொஞ்சம் நல்ல வரன் வருது, அமைச்சு கொடுக்குற, ஒன்னும் பயப்பட, முடிச்சு கொடுத்துட்ற. கொஞ்சம் இன்னைக்கு நாளைக்குன்னு பார்க்காத, கொஞ்சம் பொறுமையாரு, நானே கொண்டு வந்து கையில ஒப்படைக்கிறேன்.
ஆ சரிங்க சார்.
போதுமா? தொழில் பெருகுது, பிடிச்சுக்கோ. ஐயே கருப்பங்கோட்டையில இன்னைக்கு அத்தனையும் வெறும்பட்டியா போச்சாயா? உண்டா இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிற பாத்தியா, அதே மாதிரி விடுற வட்டி அத்தனை இன்னைக்கு முள்ளு மனமால் நிக்குதாயா? நாலு பக்கமும் அக்கடி கட்டு போட்டு நடுவால நிறுத்தி உன்னை பட்டி அத்தனை இன்னைக்கு பரதேசம் போக வச்சுட்டாங்க தாயி. இதையெல்லாம் மீள முடியாம நான் என்னென்னமோ மனசுல நினைச்சிட்டு நிக்கிறிய தாயி. நான் இருக்கிற தகுதிமான இல்லை என்ற எல்லையில வந்து கையேந்திட்டீங்களா தாய்? இந்த அப்புறமா நான் இருக்கிறேன். முதல்ல அதை கைப்பற்றி தரேன், அதுக்கப்புறம் படிப்படியா மீட்டு போடலாம். போதுமா? தங்கத்துக்கு 8ஆம் நாள் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு போ. போதுமா?
வெறும்பட்டியா வந்தது, இன்னைக்கு வெள்ளாம பட்டி காமிச்சிருக்குதாயா? உண்டா இல்லையா? என்னென்னமோ நடந்து ஏமாந்த போல பொழைச்சு இன்னைக்கு எல்லாம் படாத கஷ்டப்பட்டு வந்து என் பட்டியல் நின்னுச்சு. இன்னைக்கு தட யார பாக்குப்பட்ட தொழில் செய்யணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறான். ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கா இருக்கிறப்ப நான் இருக்கிற திசையை காமிச்சிருக்கிறேன் ஐயா. இதை இப்போதை செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வெவ்வேறையெல்லாம் காமிப்பேன்.
சரிங்கப்பா.
இந்த ஒன்னோட நிக்காது, வெவ்வேறை காமிப்பேன், பெரிய அளவுல கொண்டு போவேன். போதுமா? இப்போதைக்கு சுடு தண்ணியா இருக்குது, கை தொட முடியாம அதை குடிக்கிற அளவுக்கு இப்போ வெந்நீரா மாத்தி இருக்கிற. உண்ணாம ஐஸ் தண்ணியாட்டு பண்ணி போடலாம் கம்முனு. புரிஞ்சுதா? திருநாளுக்குள்ளாரே பண்ணித்தரேன். நீ இதை வாகனத்துல வச்சிரு. இரு மனசோட வந்து நின்ன ஆரம்பத்துல அடியா முழு மனசோட வந்து நின்னா உலகமே சுத்திட்டு வந்து எந்த சாமி செஞ்சுது? தப்பு இல்ல, தப்ப சொல்லல, எல்லாத்துக்கும் நான் என்னையும் சேர்த்து சொல்றேன். உலகமே சுத்திட்டு வந்தாச்சு, எந்த சாமியும் செய்யல, இந்த சாமி மட்டும் செஞ்சிருமா அப்படின்னு பொண்ணா அழுதுகிட்டு நீ இருந்தா நீ போய்க்கோ அப்படின்னு உன்னை மிரட்டினாலே, நீ வந்தா என்ன வராட்டினா என்ன, நான் வந்து போய் எங்க அப்பனை போய் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு நீ வந்து பிடிச்ச. வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் மாற்றம் கொடுத்தோம்னா ஓ அங்க எதுமோ நடக்குது அப்படின்னு பொண்ணா வந்தா. இன்னைக்கு ரெண்டு பேருமே அப்பனுக்கு மீறி எந்த காரியம் நடத்தக்கூடாது அப்படின்னு கொண்டு நிறுத்திட்டு பாத்தியா தாயி? தாயி பொல்லாமக்காரன் நானு 20 தலக்கட்டா பூமியில் சிற கடந்து எந்திரிச்சுனாயா? புரிஞ்சுதா? ஓ வர்றம்போ அரமனை அமைச்சு போடலாம் போ.
போதுங்க, தள்ளி நின்று பேசுங்க. நிக்காச்சு ஓரமா
கோட்ட மாரியம்மன்
பேசு.
கும்பிடுறியா?
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி.
கோட்ட மாரியம்மன். தாயே அடியா என்ன பொன்னாளைக்கு தொழில் அமைக்கணுமா?
ஆமாம் சார்.
அமைச்சிடலாமா?
அமுச்சிடலாம்.
நீ கூட நிப்பியா?
இப்போ சாமி.
நிக்கோடு.
சரி சாமி.
பாக்குப்பட்ட தொழில் தனித்தொழில் செய்யலாம்.
எஸ் சாமி.
உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, உள்ளமும் ஒத்துழைக்க மாட்டேங்குது.
ஆமாங்க சாமி.
வரப்பொருளா சொல்றேன், புரிஞ்சுதா? இதுக்கு நல்லது நான் முதலாளி ஆகணும், இருக்கிற சிக்கலை நீக்கணும் அப்படின்னு என்ற தங்கம் அருகி வந்து நிக்குது. தாயி உத்தரவு கொடுக்கறனாயா கண்ணும் கருத்துமா செய்யி ஒரு காலுக்கு பல காலம் பெருக்கி பட்டிக்கு பேர் வாங்கி தந்துடுறனாயா. ஆரம்பி அழகுதே ரோட்டி காமிக்கிறனாயா.
சரிங்க சாமி.
இது சத்திய வாக்குவா. இதை பத்திரம் வச்சுக்கணும், ரசம் போட்டு குடிச்சுக்கணும். அடியாந்தா யாரு கையும் பிடிக்க மாட்டேன், உன்ற கையை பிடிச்சிட்டு பாரு. புரிச்சியா தாயி? இதை பாக்குறதா அதை பாக்குறதா எதை பாக்குறது அப்படின்னு என்ற தங்கா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத. கருப்ப என் கையில வந்து ஒப்படைச்சிட்டாங்களா? போ, தேரோட்டி காமிக்கிறேன்.
அப்படியே போய்க்க, அப்படியே போய்க்க.
போகிறப்போ அடியா தாயி கருப்பு நான் தெரிஞ்சிட்டியா?
தெரிஞ்சுட்டுப்பா.
எப்படி சொல்லிட்டான்?
வரபோத உன்னால கும்பிட்ட, நீயும் கும்பிட்ட, எங்களை பேசக்கூடாது, எங்களை பேசக்கூடாது.
அப்பா. அப்பா இல்லைங்கப்பா. ஆமாங்க.
வந்த காரியத்துக்கே எனக்கு உத்தரவு வேணும் அப்படின்னு வந்து ரெண்டும் பயந்துட்டு கேட்குது.
ஆமாங்கப்பா.
என்ற தங்கத்துக்குள்ள மிரட்டாம ஆற மிரட்டுறது, புரியுதா இல்லையா?
ஆமாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாமாயா, அதெல்லாம் தப்பு இல்லை, தகரமும் இல்லை, போ. புரிஞ்சுதா? நான் கொடுத்த போது நீ வேண்டான்னு
ஆமாங்க.
இல்லையா?
ஆமாங்க.
வரா குழந்தை வரம் ரெண்டு வந்தது.
ஆமாங்கப்பா.
உன்னுடைய நண்பனும் வந்தான், ரெண்டு பேரும் வந்தாங்க, வெறும்பட்டியா வந்தாங்க.
ஆமாங்க.
ரெண்டு பட்டிக்குமே அவன் சோசிகாரன் அதை சொல்றான் இதை சொல்றான், கல்யாணம் இல்லை போய் திருவண்ணாமலையில உட்காருங்கடான்னு சொன்னானுங்க.
ஆமாங்கப்பா. ஆமாங்க, பேசு.
இல்லையா?
ஆமாங்கப்பா.
எங்க அப்பன் இருக்கா அப்படின்னு ரெண்டு பேர் வந்தீங்க.
ஆமாங்கப்பா.
ஆளுக்கு ஒரு பக்கம் திசை காமிச்சு ரெண்டு பேர்த்துக்கு கட்டியும் வச்சாச்சு.
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
கட்டுனதுக்கு அப்புறம் நான் வரம் கொடுத்தேன், நீங்க தான் வேண்டான்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
அவனுக்கு நான் வரம் கொடுத்தேன், அவனுக்கு கொஞ்சம் தவணை பண்ணினேன்.
ஆமாங்க.
ஆனா அவன் வந்து என்கிட்ட வேணும்னு கேட்டான், கொடுத்தேன். இன்னைக்கு லட்சுமி கையில வச்சுட்டு இருக்கிறான்.
ஆமாங்கப்பா.
உனக்கு நீ கம்முன்னு இருந்திருந்தா இந்நேரம் நானே வந்து விளையாண்டுருப்பனே.
ஆமாங்கப்பா.
சரி, போனதெல்லாம் போட்டு கால நேரம் சூழ்ச்சி மாறி போச்சு.
சரிங்க. சரிங்கப்பா.
திருவிழாக்குள்ள வயிற்றுல கனி அடைக்கிறனாயா, அது போக தொழில் முறையில சில மாற்றத்தை கேட்கறியா, பண்ணிடலாமாப்பா?
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
பத்திரமா வச்சுக்கோ. இந்த அப்படி வரம் கொடுத்துட்டு திருவிழாக்குள்ளார வயிறு நிறைய கனி அடையுது, எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து சொல்லு, பத்திரம் வச்சுக்க, ரசம் போட்டு குடிச்சுக்கோ போ.
சரிங்கப்பா. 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 சரிங்கப்பா.
பதில் பேசுங்களா? சாமி பார்த்த மாதிரி நில்லுங்க.
ஒன்னா என்ன ஏமாந்து போல புடிச்சிட்டிய, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாய்ச்செல்லாம் இருக்கிறது விட்டு போட்டு இன்னைக்கு எல்லாம் உன்னையுமே எடை போட்டு பாக்குறாங்களே, வந்து கைவிட்டு போனதில்லை, இன்னைக்கு சவால் போடுது. இதை எந்த விதத்திலும் சிக்கல் இல்லாம எனக்கு கைப்பற்றி கொடுன்னு ஒண்ணு நல்ல காரியம் இல்லத்துக்குள்ள தவுந்துட்டு வருது, அதையும் கைப்பற்றி திசை காமின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். முதல் இந்த காரியத்தை நடத்தணும், அதையும் வர வச்சிடணும், அவ்வளவுதானே? பயப்பட வேண்டாம் தாயி. இந்த கருப்பை கோட்டையில கொடி நாட்டு தர வேண்டிய நேரம் வந்துருச்சு, பயப்படாத. அதெல்லாம் நீ போட்டு உழப்பிட்டு குடும்பத்துல எல்லாம் அழுது புலம்பிட்டு கிடக்குறீங்க. நான் இருக்கிறேன் தாயி, தாயும் தோப்புமா வா, விட தர்ற, பத்திரம் வச்சுக்க.
நீ பேசு சாமி. பாப்பா அப்பா சரி, கொஞ்சம் தள்ளி நின்னுக்கிறேங்க.
திருநெல்வேலி, திருநெல்வேலி ஐயா உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது என்னென்னமோ சொல்றாங்க, உண்டா இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம்
உனக்கு முன்னாடியே ஒரு ஏழு காப்பாத்துறேன் பாத்தியா, அந்த ஏழு சொன்னதே உங்களுக்காகத்தான்.
ஆமாங்க சார். சரிங்க சார்.
பயப்படாத, என்னை நம்பி வந்தாச்சுல தாயி.
சரி. ஆமாங்க சார்.
அதெல்லாம் மருத்துவ ரீதியா சொல்றது நெசந்தான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆனா அது மாத்திர திறமை எங்களுக்கு இருக்குதுல்ல, பயப்பட வேண்டாம்.
சரிங்க சார். சரி.
நோவு நொடி நீக்கிடலாம்.
சரி.
அரை மணிக்கு உத்தரவு, அரை மணினா தொழிலுக்கு சொல்றேன், தொழிலுக்கு உத்தரவு போட்டு கொடுத்துட்றேன்.
சரிங்க சார். சரி.
அது போக சில குழப்பத்தை வச்சுக்கிட்டு நிக்கிறியே,
ஆமாங்க ஆமாங்க.
தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன் தைரியமான இல்லை.
சரிங்க சார்.
நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா.
சரி.
ஓட்டி போகணும். ஏட்டி 15 நாளுக்குள்ள கருப்பு நாம் அடையாளம் பட்டலாம் ஐயா.
சரி.
மத்ததை நான் பார்த்துக்க, துணிஞ்சு போ. அடியா அதெல்லாம் நீ எதை பத்தி கவலைப்பட்டு நிக்க கூடாது, புரிஞ்சுதா?
சரியா? சரியா?
என்னை நம்பி வந்தாச்சு, மீட்டு போடலாம், போதுமா?
ஆ சரி சரி
அது போக இந்த காரியத்தை நடத்துற மாதிரி மற்ற காரியத்தை நடத்த மாட்டேனா, நடத்தியே போடலாம்.
சரி
நீ நினைச்சபடி அதெல்லாம் பயந்துட்டு நிக்காத, பயந்துகிட்டு நிக்காதேன்ட்டு அது எப்படி மாத்தணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், புரிஞ்சுதா?
சரி சரியா? சரி சரி.
எந்த சிக்கலும் இல்லாம நிம்மதி தரம்பு மரபுள்ள சொல்றது புரிஞ்சுதா?
ஆ சரி சரி.
ஓ எல்லாம் கோபம் சிக்கல், இந்த சிக்கல்ல எத்தனையோ நடந்து போச்சு. பேசிட்டா மறைச்சு பேசிட்டா.
பேசுங்க சாமி. எப்படி மறைச்சி பேசுங்க சாமி.
அதான் கோபம் தாபம் சிக்கல்ல இன்னைக்கு என்னென்னமோ நடந்து 15 வருஷம் ஆகி போச்சு. அந்த 15 வருஷத்துல எத்தனையோ வேதனையும் சோதனையும் பட்டு அந்த சோதனையில நமக்கு சேர வேண்டியது நம்மளுக்கு வரணும் அப்படின்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா?
உண்மைதான்.
இன்னொன்னு ஒச்சமா போச்சு, உண்டா இல்லையா? அது விட்டுரு, அது அப்புறம் பேசிக்கலாம். இது தவறு உண்மை இல்லையா, மத்த பேர் இல்லையா?
தவறு என் மேலே தான்.
சரி, தவறுன்னு தெரிஞ்சிட்டீங்களா, விட்டுரு, அதை மாத்திக்கலாம்.
சரி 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 சரி
ஒப்படைக்கிறேன், போதுமா? ஒப்படைக்கிறேன். ஏன் இத்தனை வேதனை போட்டுட்டு நிக்கணும், புரிஞ்சுதா?
சரி சரி.
இனிமேல் எல்லாம் கொண்டு வந்து ஒப்படைக்கிறனாயா, எல்லாம் ஒண்ணு கூடி பொழைக்கிற வழி பாருங்க, புரிஞ்சுதா?
ஆ சரி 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 சரி
மற்றது எப்படி தங்கங்க எப்படி மீன் வலையில மாட்டோனுங்கிறது எனக்கு தெரியும்.
சரி சாமி.
கொண்டு வந்து சேர்த்திடுறேன். இப்ப தனிமரமா நிக்கிறேன், தோப்பாக்கி காமிச்சிடுறேன், போதுமா?
ஆமாம் சாமி. சரி சரி
இதோட பாட்டி பெருகுது, பால் பொங்குது, போதுமா?
சரி சரி.
போ வரம்போ. சொல்றது புரிஞ்சுதா புரியுதா?
ஆ புரியுது சாமி.
அடியா என்ன வருமானமே வந்து நிக்க மாட்டேங்குதா?
ஆமாம் சார்.
பூமி பூமி இடம் கூட பண்ணி பாக்குறாங்க, வர்றாங்க, பேசுறாங்க, முடிய மாட்டேங்குது அப்படின்னா வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிறேன்.
போதுங்க. ஆமாம் சார்.
இப்ப முடிச்சு கொடுத்தேன். சொல்றது புரியுதா?
புரியுது.
இப்ப வந்து போட்டுட்டு நிக்கிறாங்க, புரியுதா? 72 மணி நேரத்துல முடிச்சு போடலாம். போ, துணிஞ்சு நடத்து.
சரி சரி சரி.
தங்கங்க கட்டுப்பட மாட்டேங்குது இல்லையா?
சரிங்க. சரிங்க.
கல்யாண காரியம் நடக்கணும், அதை முடிச்சுட்டா நம்ம கடமை முடிஞ்சுது அப்படின்னு நீங்களும் சேதாரம் எல்லாம் ஆகி நிக்குதே இல்லையா?
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நான் சோதனை தான் போட்டேன்.
சரிங்க.
உடச்சே பேசுறேங்க, சோதனை தான் போட்டேன்.
சரி.
இனி நீ தெரியணுமா இல்லையா?
ஆமாம்.
போது எத்தனை நாளைக்கு இதே மாதிரி வருத்தம் வேதனை, பயப்படாத.
சரிங்க.
72 மணி நேரத்தில் உன் இல்லம் வர்றேன்.
சரி.
களைய வேண்டியதை களைஞ்சிடலாம்.
சரிங்க.
கூடா நட்பு கேடா நிக்குது, புரியுதுல?
சரிங்க.
அதை நவுத்திட்டு போட்டு நீ நினைச்சபடியே உன்ற காரியத்தை நடத்தி தர்ற.
சரிங்க.
கூட பிறந்தவளுக்குமே பெத்த கண்ணுகளுக்குமே மத்ததுக்குமே அத்தனைக்குமே விட கொடுத்துற.
சரிங்க.
முதல் உன்ற கோரிக்கைக்கு விட கொடுத்துட்றேன், மத்ததுமே ஒண்ணு வருத்தப்பட்டுட்டு நிக்குது, அதுக்கு விட கொடுத்துறோம்.
சரி. சரி. சரி.
கொஞ்சம் நம்பி நம்பாம வந்த முதல்ல, இப்ப கொஞ்சம் நம்புறியா? நம்பி நில்லுதாயே. இந்த ஆங்கார கருப்ப தங்கத்தடம் போட்டு தாயே சூது போடுறோம். எத்தனை பேத்துக்கு நான் போட்டலாம் புரிஞ்சுதா? சூது போட்டு நடத்தி கொடுத்துட்றேன். தங்கத்துக்கு முதல் தசை காமிச்சிடலாம். போதுமா? புடிச்சுக்கோ, பத்திரம் வச்சுக்கோ, ரசம் போட்டு.
இந்த உடம்பு சரியில்லை அனுப்பிச்சு
சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா?
ஆயிட்டேங்க.
கவலைப்படாத.
சரிங்க.
எந்த கிட்ட வந்து கண்ணீரோட படிக்கிற கண்ணீருக்கு தொழுது கைக்கு விழுதறனாயா? பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உத்தரவு கூட வந்துருவேன். நீ தான் ஜாமாளிச்சுக்கோ. படிக்குவியா?
கண்டிப்பாக சார்.
போக்குவரத்துல வச்சுக்கோ. அதான் நந்தி தெரியுது.
இருக்குங்களா?
நந்தி பகவான் உன்ற எல்லை விட்டு கொஞ்ச தூரம் தள்ளி போனா தாயி நந்தி பகவான் இருக்கிறான்னு சொல்றேன்.
இப்படி தனியாக வாங்கி
கையில் வாங்கிக்கோங்க.
உன் பாத்துல கொண்டு போய் பாலத்து கருப்பு காணிக்கன்னு சொல்லி வச்சுட்டு ஒரு வில்ல கற்பூரம் மொத்தம் வச்சுட்டு தேம் போட்டு வந்துரு. மத்ததை நான் பாத்துக்கிறேன். கல்விக்கிற தோட்டத்துக்கு பழைய கால சிலை அதை சொல்றேன். போ வரணும்.
சரி, அப்படியே தள்ளி போய்.
அழுத கண்ணுக்குமே தொழுத கைக்குமே விட கொடுத்துடலாம் கம்முனு. புரிஞ்சுதா? நீயும் உலகமே சுத்தி பார்த்துட்டு எங்கெங்கேயோ போயிட்டு வந்துட்ட. ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்கோல என்னை நம்பி வந்து நிக்கிற. இந்த பாலத்து கருப்பம் கோட்டையில தலைந்த மரம் வச்சிருக்க முடியாது. புரிஞ்சுதா? இன்னையில இருந்து இந்த கருப்புடைய ஆட்டம் பெருசா இருக்கு. பாத்துக்கலாம், புடிச்சுக்கோ, பத்திரம் வச்சுக்கோ. போ வரோம். அப்படியே தள்ளி. எத்தனை பேத்துக்கு வரம் கொடுத்து பாத்தியா? பாத்தியா? என் மேல கோபமா இருக்கிற, கோபப்படக்கூடாது. ஏதாயி நான் தான் வர மரத்தில் நான் உடிக்கிறவன் நான் தான் சொல்றேன்ல. நீ என்ன இந்த புடி பிடிச்சிட்டு இருக்கிற ரெண்டு பேரும் முற்றுனா அல்ல ஒண்ணு விட மாட்டேன், வரம் கொடுத்துருவோம் கம்முன்னு. புரிஞ்சுதா? அது போக தொழில் தான் வேண்டான்ட்ட. நீங்க ரெண்டு பேரும் ஒரு திட்டம் போட்டிருக்கிறீங்க, அந்த திட்ட பிரகாரமே பண்ணிடலாம். போதுமா? இந்த போக்குவரத்துல வச்சுக்கோ. அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்கிறிய என்ற தங்கா தொழில் முறையும் சின்ன பின்னப்பட்டு போச்சு, தங்கங்களும் சேதாரமாய் நிக்குது, வருமான ரீதியாவும் இப்படி ஏமாந்த போல போச்சு நிக்குதே.
பேசி வாயில்
இந்த இல்லையா? மொத்தத்துல இரு இரு வெளியே சொல்லாத, நான் மரபுள்ளத்த உனக்கு எனக்கு தெரியுற மாதிரி பேசுறேன். மொத்தத்துல இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிற்கின்ற தங்கம் வந்து நிக்குது. இதுக்கு தங்கத்தை ரோட்டிக்காம இந்த சிக்கலுக்கு கூட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? விட கொடுத்தலாம். அதெல்லாம் மோனா முடியாத, நீ நினைச்சபடியே சேதாரம் இல்லாத ஒப்படைக்கிறங்க. போதுமா? என்னை முழு மனசோட நம்பி நின்ன அப்படின்னா நான் வெள்ளை குதிரையில வந்து உங்கள்கிட்ட சொப்பனத்துல ஒரு குறி சொல்லுவனாயா? நம்பி நிக்கோனே. ஏன்னா தான் நான் நின்னவெல்லாம் சொல்லிட்டேன்னா வந்துருவேன்னு நினைச்சுக்கோண்டா. என்னை இந்த முட்டாப்படியா பிடிச்சி நின்னா இதே வெள்ளை குதிரையில வந்து உங்கள்கிட்ட ஒரு சொப்பனத்துல ஒரு குறிப்பு சொல்லி தருவனாயா? அது மூலமா போ, தங்க வளத்துல வந்து போடலாம் போ. போதுமா? இல்லையா?
இல்ல மத்தனை இன்னைக்கு சாணேர்னா முளைஞ்சிருக்கு, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது.
கை கும்பிட்டுனா
நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து பட்டி அத்தனை இன்னைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி முடங்கி சேதாரமாய் நிக்கிறாயா. உண்டா இல்லையா தாயி? உனக்கு எனக்கும் புரியுற மாதிரி மட்டும் பேசிட்டு வரேன், புரிஞ்சுதா? இதுல இருந்து இந்த சேதாரத்தை மீட்டு என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட அம்மன் சாமி போய் கும்பிட்டுட்டு இருந்தியா? அந்த ஆயா ஒண்ணு ஜெயிலன்னு சொல்லி கவலைப்படாத, அவ தான் இங்க தேசம் காமிச்சிருக்கிறான். புரிஞ்சுதா? இப்ப என்ன முன முடியாம கையில் ஒப்படைக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? என்னென்னமோ நடக்குது, நீ ஒன்னும் பயந்துட்டு நிக்க வேண்டாமாயா. நீ எத்தனையோ பக்கம் போயிருக்கலாம், எத்தனையோ பக்கம் வந்திருக்கலாம், ஒன்னும் பயப்படாத. என்னை நம்பி வந்துட்ட, சேதாரம் எல்லாம் ஒப்படைக்கிறேன். 11வது நாள் உங்க இல்லத்துல அதிசயத்தை காமிக்கிறேன். குறையோட வந்து நிக்கிறியா தாயி? உண்டா இல்லையா? குறையோட நிக்குது, இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லாத நிக்குது. இந்த குறையும் நீக்கணும், இல்லத்துல இருக்கிற சேதாரத்தையும் போக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? அது போக ஒரு தேவாதி முறையும் உண்டா இல்லையா? பாத்துக்கலாமாயா, ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். என்னை தேடி வந்துட்டேன், கொடுத்தலாம் மடி நிறையா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். சில ரகசியமெல்லாம் உடைக்க முடியாது, உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். போ, பொக்கிஸ்த நிரப்பிடலாம், போதுமா? பத்திரமா வச்சு இதை மட்டும் தனியா வாங்கிக்க, கை நீட்டு பொண்ணா. இதை கொண்டு போய் அந்த ஆயா பாலத்துல வச்சு பாலத்து கருப்பம் காணிக்க அப்படின்னு சொல்லி ஒரு வில்ல கற்பூரம் பத்த வச்சு போட்டு தீபம் ஒண்ணு போட்டுட்டு வந்துராயா, கூடவே வருவா போ. எந்தாயி அழியா வரம் வேணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? குறை நீக்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதுரா. உண்டா இல்லையா? எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, அட பொட்டி போக அப்படி இப்படின்னு சொல்றாங்க. குறை அதுல குறை இதுல குறைங்கிறாங்க. அந்த குறையெல்லாம் நீக்கி நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணியோ எனக்கு தெரியாது, எனக்கு வரம் கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? கொடுத்துடலாமாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம், புரிஞ்சுதா? அது போக இல்லத்து ரீதியா சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறியாயா, மரபொருளா சொல்றது புரிஞ்சுதா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ நம்பி வந்துட்டேன். குறையும் நீக்கி போடலாம், அந்த குறைக்கு உண்டான காரணத்தையும் நீக்கி போடலாம். போதுமா? என்ற தங்கத்துக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். என்னை நாடி வந்துட்டே இல்லை பண்ணா இந்த பாலத்து கருப்பா இன்னொரு கருப்பு கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நினைச்சுக்காத. அவன்லாம் வெறும் சவுக்கு வச்சுக்கிட்டு தான் நிப்பான், புரிஞ்சுட்டியா? இந்த பாலத்து கருப்ப 1000 மைல் வேகத்துல போறவன், புரிஞ்சுட்டியா? என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். 13ஆம் நாள் பட்டி பெருகுது, பால் பொங்குது, சிக்கல் சூடு தரும். அடியா என்னாச்சு? என்னென்னமோ நடக்குது,
இருமா இருமா, அவங்கள வர சொல்லுங்க. அவங்க முன்னாடி.
பயப்படாத, அதெல்லாம் ஒண்ணும் தப்பான முடிவெல்லாம் இல்ல. தகிரிமா நில்லு.
சரி, நீங்க வாங்க, நீங்க கூப்பிட்டுக்கலாம்.
இன்னும் ரெண்டு கண்ணு கீழே.
வெடியருக்குள்ள மாத்தி தரம்போ, வெடியருக்குள்ள காப்பாத்திடுற வரம்போ. இன்னைக்கு 1000 எடுத்தாலும் உன்ற எடுத்தா முதல்ல போதுமா? போ வரம்போ.
ஆமா, நீங்க.
தாயி, நான் எப்படி இந்த கத்தி கையில நிக்கிறனோ அதே மாதிரி உன்ற இல்ல மத்தனையுமே இன்னைக்கு அக்கினி மேல நிக்குதாயா.
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்கப்பா.
இல்லத்துக்குள்ள கருக்கு விருக்குன்னு பயம், புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. ஆமாம்.
ஒரு வெளியே போயிட்டு வந்தா என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ அப்படின்னு சொல்லி கருக்கு விருக்குன்னு பயந்துட்டு ஆகாத பழக்கத்தை அலங்கோலப்படுத்தி பட்டி அத்தனை முடக்கி இன்னைக்கு ஈட்டி கீட்டி பாயுதாயா.
ஆமாங்கப்பா. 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 ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க.
வருமானம் வெள்ளாம நம்ம பட்டிக்கு வந்து சேர மாட்டேங்குது.
ஆமாங்க.
தேவையில்லாத பழக்கத்துல சிக்கல்ல வெள்ளாம வேற பக்கம் போகுது.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
இதுக்கு நல்ல விட கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு குறையும் தீர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா தாயி? தீர்த்தலாமாய்யா, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க. சரிங்க.
சில காரண காரியம் இந்த பட்டியலெல்லாம் உடைக்க முடியாது. என்னை நம்பி வந்தாச்சு, பட்டியை வாழ வச்சு கொடுத்துறேனாயா.
சரிங்கப்பா. சரி.
இந்த ஆத்தாங்கரக்கிட்ட கும்பிட்டுட்டு இருந்தியா சாமி?
ஆமாங்கப்பா.
கும்பிடுறியா?
கும்பலிங்கப்பா, 2 மாசமா போகல.
பாரு, அந்த குறுக்க நின்றுட்டு செய்யாத அண்ணா செய்யாத அப்படின்னு நீங்க போய் கையேந்திட்டு வந்துடும்.
சரிங்கப்பா.
புரியுதா? போய் கையேந்திட்டு வாதாயி.
சரிங்கப்பா.
காரண காரியத்தோட தான் எங்கிட்ட தட்டிட்டு இருக்கிற. அப்படி நான் இருக்கிற போதாயி ஆங்கார கருப்ப தாயி, நான் பாசத்துல பாசத்துட்டேன் அப்படின்ட்டா பட்ட மரம் தலையி, ஆக்ரோஷத்துல பார்த்துட்டேன் அப்படின்ட்டா பச்சை மரம் பத்திக்கிட்டு எரியணுமாயா.
சரிங்க. சரிங்கப்பா. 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 சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
பயப்படாத.
சரிங்கப்பா.
என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எனக்கு தெரியும்.
சரி.
உன்ற வட்டி ஜே ஜேன்னு வாழ வச்சு தரனாயா.
சரி. சரி.